தாயாம் திரு அவை நவம்பர் மாதம் 14ஆம் தேதி புனித லாரன்ஸ் ஓட்டலி என்பவரின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. இவர் திரு அவையிலே ஒற்றுமையை கொண்டு வர உழைத்தவர். குறிப்பாக ஐரிஷ் திரு அவையிலே பலவிதமான செயல்களை செய்து நல்ல ஆண்டவரின் அருள் பணியை கொடுத்து அவருடைய அன்பினாலும் கரிசனையினாலும் அவர் திரு அவையிலே புனிதராக உயர்த்தப்பட்டார். அவர் செய்த செயல்கள் இன்றும் பலருக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இவருடைய வல்லமையான பரிந்துரையால் அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதோ இந்த நாளிலே நாம் நம்மையும் நம் குடும்பத்தையும் நாம் செய்கின்ற செயல்களையும் குழந்தைகளையும் இளையோரையும் வேலைக்காக தேடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு இளையோரையும் இளம் பெண்களையும் திருமணமான தம்பதிகளையும் குறிப்பாக குடும்பத்தில் அமைதியற்ற குடும்பங்களுக்கு இறைவன் இவருடைய பரிந்துரையால் ஒற்றுமையும் சமாதானமும் அமைதியும் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிப்போம்.